திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மோடி அரசே திரும்ப பெறு,
மோடி அரசே திரும்ப பெறு.
மோச கோயில் கட்ட கோடி கணக்கில்,
கோயில் கட்ட கோடி கணக்கில்
மக்கள் பணத்தை வாரி இறைத்த இல்லாத
மக்கள் பணத்தை வாரி ஆறுதல் சொல்ல துப்பில்லாத
துக்ளக் தம்பி மோடியே
துக்ளக் தம்பி மோடியே
திரும்ப பெறு. கருப்பு சட்டங்களை திரும்ப பெறு.
கருப்பு சட்டங்களை திரும்ப பெறு.
ஜனநாயக ஜனநாயக நடவடிக்கை
அரசியல் அமைப்பை மாற்றுவது,
அடி அடிப்படை உரிமையை பறிப்பது,
உரிமையை பறிப்பது,
ஆன்மீகத்தை புகுத்துவது. எந்த விதத்தில் நியாயம் இது?
எந்த விதத்தில் நியாயம் இது?
எந்த விதத்தில் நியாயம் இது?
எந்த
கைவிலங்கு போடும் காட்டு மிராண்டி செயலை
கைவிலங்கு போடும் காட்டு மிராண்டி செயலை
காட்சி பொருளாய் காட்டுகின்ற
காட்சி பொருளாய் காட்டுகின்ற
குற்றவியல் தண்டனை சட்டத்தை கேடு கெட்ட ஆட்சி நடத்தும்
மக்களை பிரித்து கேடு கெட்ட ஆட்சி நடத்தும் திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஹிட்லர் தம்பி மோடி ஜனநாயகத்தை சாகடிக்கும்
ஜனநாயகத்தை சாகடிக்கும்
புதிய சட்டத்தை காத்திடவே
மனித உரிமை காத்திடவே
மக்கள் திரளும் போராட்டங்கள் உலகம் முழுவதும் நடக்குது பார்.
மக்கள் திரளும் போராட்டங்கள் உலகம் முழுவதும் நடக்குது பார்.
உனக்கு மட்டும்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஜனநாயகத்தை பலி கொடுக்கும் சர்வாதிகாரி மோடியே, ஊர் ஊராய் சுற்றும் பிதாமகனே,
ஜனநாயகத்தை பலி கொடுக்கும் தலைமகனே, ஊரூராய் சுற்றும் பிதாமகனே,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா? பார்த்தாயா, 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 பார்த்தாயா,
இந்திய தாயா, மக்கள் சக்தியை பார்த்தாயா, மனித உரிமை என்ற சொல்லு
மக்கள் சக்தியை பார்த்தாயா, மனித உரிமை என்று சொல்ற சட்டங்களை
ரத்து செய், ரத்து செய், அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தால் அடுத்த துள அடுத்த தலைமுறை மன்னிக்காது.
ரத்து செய், ரத்து செய். தலைமுறை மன்னிக்காது.
புதுவை அரசே புண்ணாக்கு அரசே,
புதுவை அரசே புண்ணாக்கு அரசே,
புதுவை அரசே புண்ணாக்கு அரசே,
புதுவை அரசே புண்ணாக்கு அரசே.
என்ஆர் காவல்துறை அதிகாரத்தால்
காவல்துறை அதிகாரத்தால்
கண்மூடித்தனமாய் மக்களை தாக்கும்
கண்மூடித்தனமாய் மக்களை தாக்கும்.
குற்றவியல்.
இந்த மூன்று சட்டங்கள், இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சி சட்டம், நூத்தி அறுபத்தி ரெண்டு ஆண்டு கால ஒருவேளை கொண்டிருக்கக்கூடிய வரலாற்றை கொண்டிருக்கிற சட்டங்களை முக்கியமாக மூன்றையும் இன்றைக்கு பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா, பாரதிய சாட்சிய அபிமன்யம் சொல்லக்கூடிய வடமொழி கலந்திருக்கிற சமஸ்கிருத தலைப்பிலே உருவாக்கி இருக்கிறார்கள். அதை பாராளுமன்றத்திலே நூத்தி நாற்பத்தி ஆறு உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பொழுது சட்டவிரோதமாக விவாதமின்றி இந்த தேசத்தில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய உணர்வுகளை பாதிக்கக்கூடிய சட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த சட்டங்கள் எல்லாம் ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி இருந்து அமலுக்கு வந்து விட்டன. ஆனால் இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டால் இந்த சட்டங்கள் அரசியல் சாசனத்துக்கு புறம்பானது. நமக்கெல்லாம் தெரியும், அரசியல் சாசனம்தான் எல்லா சட்டங்களை காட்டிலும் தலையாய சட்டமாகும். The mother of all laws என்று சொல்வார்கள். அரசியல் சாசனத்துக்கு புறம்பாக எதிராக எந்த சட்டம் இருக்க முடியாது என்று கேட்டால், இந்த சட்டங்கள் இந்திய அரசு சாசனத்துடைய உறுப்பு முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கூறுகிறது. எல்லா சட்டங்களுமே ஆங்கிலத்தில் தான் அது இன்றைக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்தியா என்று சொல்லக்கூடிய ஒரு சமஷ்டி குடியரசு, மொழி, இனம் என்று சொல்லக்கூடிய பல விதமான பன்முகத்தன்மை கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவில் முப்பத்தி எட்டு மாநிலங்களை கொண்டிருக்கிற, எட்டு ஒன்றியங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டில் எப்படி வடமொழி கலந்திருக்கிற சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து ஒரு மொழியை உண்டாக்க முடியும்? ஆகவே அரசியல் சாசனத்தின் உறுப்பு முன்னூத்தி நாற்பத்தி எட்டின் படி இந்த தலைப்பே அரசியலுக்கு சாசனத்துக்கு விரோதமானதாகும். இரண்டாவதாக, இது முழுமையாக விவாதிக்கப்படவில்லை. பாராளுமன்றம் என்பது எதிர்க்கட்சிகளும் மற்றவர்களும் இன்றைக்கு பேசி விவாதித்து உருவாக்கப்பட வேண்டிய ஒன்று. நிலைக்குழுக்கு அனுப்பிய போதே நிலைக்குழு சொன்னது எண்பத்தைந்து விழுக்காடுகள் பழைய சட்டங்களே தான், பழைய பிரிவிலே தான், வெறும் பதினைந்து விழுக்காடு மட்டும்தான் இன்றைக்கு புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே ஒட்டியும் வெட்டியும் இன்றைக்கு பகுதியை பிரித்திருக்கிறார்களே தவிர பழைய சட்டம்தான். அமித்ஷா இதை பாராளுமன்றத்திலே புவித்திர போது சொல்ல வாசகமே, ஒரு சட்டத்தை திருத்துவதற்கு என்றால் நாமும் ஏற்றுக்கொள்கிறோம், சட்டங்கள் திருத்தப்பட வேண்டும், காலத்துடைய மாற்றத்துக்கு ஏற்ப திருத்தப்பட வேண்டும். ஆனால் அந்த கால மாற்றம் என்பது அரசியல் சாசனத்துடைய முகப்பொருள் கொண்டிருக்கக்கூடிய சமத்துவத்தை, சாதியில் அற்றிருக்கிற ஒரு சமத்துவத்தை, சமூக நீதி கொண்டிருக்கிற சமத்துவத்தை உண்டாக்குவதாக அமைய வேண்டும் தவிர அதை பிளக்க கூடாது. அவர் சொல்லியிருக்கிறார், ஆங்கில காலனி ஆதிக்கத்தில் உருவாக்கப்பட்ட சட்டங்களை எல்லாம் இன்றைக்கு நீதியின் பார்ப்பட்டு தண்டிக்கக்கூடிய குற்றமாக இன்றைக்கு நாங்கள் மாற்றி அதிலே இன்றைக்கு நீதிபதிகள் என்று சொல்கிறார். ஆனால் உண்மையிலேயே குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு என்று சொல்லக்கூடியது பதினாறு சட்ட கமிஷன்கள் விவாதித்து நான்கு முறை திருத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டதுதான் C R P C code of criminal procedure code என்பது. ஆகவே அது ஆங்கில சட்டம் அல்ல, இந்திய தன்மை கொண்டிருக்கிற சட்டம் ஒன்று. இந்தியன் பீனல் கோடு என்று சொல்லக்கூடிய இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்திலே மாற்றம் வேண்டுமா? நிச்சயமாக மாற்றம் வேண்டும், திருத்தம் வேண்டும். ஆனால் ஏற்கனவே நூத்தி அறுபது ஆண்டு காலமாய் சுப்ரீம் கோர்ட்டில் திருத்தப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த திருத்தங்களை இணைத்து சேர்க்க முடியுமே தவிர, மாறாக நீங்கள் இன்று என்ன செய்திருக்கிறீர்கள்? செடிசன் என்பது ஆங்கிலேயன் இந்திய சுதந்திர போராட்டத்தை ஒடுக்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று. அந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட் இரண்டாயிரத்தி ரெண்டிலே தீர்ப்பளித்தார்கள். ஒன்று, இதை ஒதுக்கி நீக்குங்கள், அதுவரை ஒதுக்கி வைக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு அதே நூத்தி இருபத்தி நாலு ஏ பிரிவை நீக்கியதாக சொல்லிவிட்டு அதை விட ஒரு கொடூரமான நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பிரிவை கொண்டு வந்திருக்கிறீர்கள். அது எந்த பிரிவு?
அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட் சொல்லக்கூடிய உபா சட்டத்தில் ஒரு அரசுக்கு எதிராக செய்யக்கூடிய நிலை மட்டுமல்ல, ஆக்ட் லைக்லி டு ஆக்ட் என்ற வார்த்தை இருக்கிறது. The feeling disaffection towards state என்று சொல்வார்கள். அரசுக்கு எதிராக நினைத்தாலே ஒருவரை பிடித்து உள்ளே போட முடியும். ஆகவே இறையாண்மை, ஒருமைப்பாடு, உறுதிப்பாடு, பொருளாதார பாதுகாப்பு என்ற பெயரில் எவர் ஒருவரையும் கைது செய்யலாம். இந்த மேடையிலே நான் பேசுகிற போது கூட என்னை கூட கைது செய்ய முடியும். அப்பேற்பட்ட ஒரு கொடிய காட்டுமிராண்டித்தனமான நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பிரிவிலே கொண்டு வந்து நூத்தி இருபத்தி நாலை விட மோசமான பிரிவை சேர்த்திருக்கிறீர்கள். ஆகவேதான் அரசியல் சாசனத்துக்கு விரோதமான இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி இந்தியா முழுக்க போராடுகிறார்கள். தமிழகத்தில் வழக்கறிஞர்கள் போராடுகிறார்கள். இந்தியாவிலே முதல் முறையாக மாநிலம் தழுவிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய அறிவிப்பு நடத்துகிறார்கள்.